கலை
சூப்பர் ஸ்டாரே யாருன்னு கேட்டா சின்ன குழந்தை. நான் வந்த இடமெல்லாம் மீன் கொதிக்கட்டும், நான் பிடிக்க போகிறேன். அண்ணாச்சி காணலடா, எங்க வச்சாரு இல்ல. வீர நடை உடுத்து அண்ணாச்சி வந்து கொண்டிருக்கிறார். சொன்ன மாதிரி மீன் அழுத்துள்ளார் மக்களே. இங்க பாருங்க மக்களே, அண்ணாச்சிர வேலையை. நீ யாருங்க மக்களே எந்த வேலையை? அண்ணாச்சி ஒரு பெரிய ஒரு தப்பு பண்ணி தரேன் எனக்கு ஏத்தி. நீ அண்ணாச்சி அது என்னன்னு பாருங்க மக்களே. மக்களே இங்க பாருங்க, ஃபுல்லா காடு. நாங்க மக்களே இந்த மரத்துலவே தான் மருதாணி மரம். இது இஞ்ச மரம் தான் மக்களே. மக்களே இதான் கூவாங்குஞ்சு. இப்ப நான் நாய் நல்லா மக்களே. இப்ப ரெண்டு குஞ்சு கிடச்சிக்கு, தாயை காணல. இப்போ பாத்தீங்கன்னா மக்களே, நாங்க அங்க ஒரு மடு இருக்கு, அதுதான் பார்க்க போகிறோம்.
கலை
நான் அவிலே
பேசுவீங்க மற்ற பேசுவீங்க. இந்த காலையில் என்ன விஷயம் அதுவரை நம்ம தம்பி செய்யலாம்.
இப்போ நாங்க இதெல்லாம் சுத்தி காட்டி மீன் பிடிக்க போகிறோம்.
ஓ ஓ பம்பா தேவை.
ஓ
இதுதான் இந்த காலையில் பதவியில் வீடியோ பேசுவதையும் பாருங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு காலையில் வரும் நம்புகிறோம். அது
சர்ப்ரைஸ் பண்ணிட்டு வீடியோ பாருங்க மகளே. இங்க பாருங்க, ஃபுல்லா காடு. நாங்க அங்கால காடெல்லாம் காட்டி நிற்போம். இது இஞ்சால காடு இன்றைக்கு தான் காட்டுறோம் மக்களே. பாருங்க, இந்த காடெல்லாம் இயற்கையால நிறைந்திருக்க மக்களே.
இந்த பழம் சாப்பிடு சாப்பிடு பழம் சாப்பிடு. என்ன
இந்தால மாட்டுக்காலை வச்சிருந்த மக்களே ஆட்கள். இப்ப மாட்டுக்காலைய கரண்டி போட்டாங்க மக்களே. இந்த மலையெல்லாம் பாருங்க மக்களே, என்னுடைய ஆயிக்கண்டு. நாங்க போகக்குள்ள மிகவும் சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாம் காட்டிக்கொண்டு போவோம் மக்களே. வீடியோ கிளிப் பண்ண பாருங்க மக்களே, அது எங்களுக்கு பெரிய சப்போர்ட் ஆகிக்கும் மக்களே. பாம்பு அதிக்கிறது, இந்த இதை பாம்பு அதிக்கிற மரம் தான் இது.
ஓ
பச்சை பாம்பு நல்லா சூப்பராக கண்ணுக்கு தெரியாது, நல்லா பச்சையா
ஆ இந்த மாதிரி மலையாள மலையாள
மக்களை இந்த மரத்துல தான் மருதாணி மரம். இது இஞ்ச மரம் தான் மக்களை இருக்கு, வேற வேற அங்கால பக்கம் எல்லாம் இல்லை. இதை சேர்த்து புழு வந்தாக்களுக்கு அரைச்சி காலில் பூசிற மக்களே. மக்களே சின்ன பருவத்தில் நாங்கள் வந்து இதை காயாஞ்சிட்டு போய் இடிச்சு விளையாடுற மக்களே.
இந்த வந்து
ஈரம் தெரிஞ்சா அங்கால என்ன வெள்ளாம ஃபுல்லா வெள்ளாம தெரியும் வடியாய் மக்களை வேற தெரியும். அதே நமக்களை புழு ஏற எடுத்தாச்சு, தூண்டில் எடுக்கலாம்.
பார்ப்பேன்.
பேக்கெடுத்து நதி அலட்சுமி அலட்சார பாத்தீங்க மகளே, இதான் கூவாங்குஞ்சி. இப்போ நான் நாய் நல்ல காலம் எங்கட நாய் பிடிச்சிட்டு வந்தது. நல்ல காலம் ஷா வைக்கிறது பிடிக்குது. என்னுடைய மகளே. வா ஓ
என்ன பாரு பாரு
அது அதான்
பாரு
அதே மகளே இப்போ ரெண்டு குஞ்சு கிடச்சிக்கு தாயை காணல.
நாங்கள் கொண்டு வருவேன்.
ஓ ஏறுங்க மகளே, என்ன வடியா இருக்கேன்னு தண்ணிக்குள்ளே தண்ணி குடிச்சு குடிச்சு.
என்ன ஒற்றுமையா
ம் ம் இப்போ ரெண்டு பேரும் கழிச்சு கழிச்சிருக்காங்க மக்களே. இப்போ காய்ச்சி காய்ச்சி கழிச்சிருக்க மக்களே. எங்கடா இருக்கோம், எங்கடா நம்ம அம்மாவை காணல, எங்கடா அவனை கூட்டி போகிறானே. இப்போ அதே நாளை மீன் வழியா போகிறோம்.
இந்த
மகளே போன வீடியோவில் நான் போட்டிருப்போம் தெரியும், விவசாயிகள் தான் ரொம்ப முக்கியம். அந்த போன வீடியோல எல்லாம் கத்திரி நாட்டுற வீடியோ இல்லை, விவசாயிகள் இல்லாட்டி அந்த இல்லை. என்ன மகளே, நான் திருப்பியும் திருப்பியும் சொல்றேன், போதை பொருட்கள் செய்கிறார்கள் பணக்காரர்கள் ஆயிட்டாங்க, விவசாயம் செய்கிறார்கள் வேலைக்காரர்கள் ஆயிட்டாங்க. இதை நான் திருப்பி திருப்பி சொல்றேன் மகளே உங்கள்கிட்ட மீண்டும் மீண்டும் போன வீடியோ. இப்போ பாருங்க மக்களே, அங்கால வெள்ளாம இஞ்சால தண்ணி இஞ்சாலே வெள்ளாம மக்களே இருந்த தண்ணி வெள்ளம் வந்தோடியா வெள்ளாமல் அழிஞ்சிட்டு நிறைய தடவை போட்டுதாங்க இஞ்சால மக்கள். ஆனால் வெள்ளம் வந்து அந்த அழிச்சிட்டு மக்களே. இதாங்கிற போக்கடி மக்களே. தண்ணி குறைய தாங்கி படுமாண்டு தெரியா மக்களே. படலாட்டி அங்கால மக்களே ஆத்தங்கர பக்கம் தான் மக்களே போகணும். பாப்பம் போட்டு வாங்க.
கொத்துது இல்லை மக்களே. முதல் நாங்கள் தண்ணி கூடிக்கோங்கள மக்களே வந்து போடுற நல்லா மீன் படு மக்களே. இப்போ தண்ணி குறைஞ்சோடியா மீன் ஒன்றும் படுது இல்லை மக்களே. இப்போ மீன் படு இல்லை மக்களே, எஞ்சால போகிறோம்னு நினைக்கும். பார்த்தீங்கன்னா மக்களே, நாங்கள் அங்கே ஒரு மடு இருக்கு, அதுதான் பார்க்க போகிறோம். வாங்க மக்களே போகலாம். நாங்கள் ஒரு மீன் படலாட்டி எப்படி முடிச்சுட்றோம் வீடியோவை. நாம் வந்தா மீன் எல்லாம் கொதிக்கணும் தானே. நாம் சூப்பர் ஸ்டாரே யாருன்னு கேட்டா சின்ன குழந்தை சொல்லும். அதான் போகிறோம். அப்படியா? அதே நாங்களே நான் வந்து வந்து நான் வந்த இடங்களில் எல்லாம் மீன் கொதிக்கட்டும். நான் பிடிக்க போகிறேன் மீனைத்தான். நான் வந்த இடமெல்லாம் மீன் கொதிக்கட்டும். நான் பிடிக்க போகிறேன் மீனைத்தான். கொண்டாடுவோம் கொண்டாடுவோம் கொண்டாடுவோம். மீன் கறிய வீட்டுல திண்டு திண்டு கொண்டாடுவோம். அங்கே இருக்க மக்களே, அந்த ஆள் வலை வீசுறாரு. அந்த மீன் பிடிக்காரு பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் போறேன். நான் வாரேன். வருமாண்டு சரியா பாப்பமே. வீடியோ எடுக்கிறதா இருங்க. ஏன்னா அங்கே போட்டியா போய் கிடக்கிற ஓட்டி மக்களே. வீடியோ எடுக்கிறதால மாதிரி இருந்தா. இது பார்த்தீங்கன்னா மக்களே, நாங்கள் போகிறோம் மக்களே. தெரியும் உங்களுக்கு. மேலே இருங்க மக்களே, அங்கே இருங்க மக்களே. எப்படி போக இறங்கி கம்பி. இதுல முதல் மக்களே ஆலமர கந்துழுந்தால் உடஞ்சி ஒரு கம்பி பிளேட் ஆகி கொண்டு கீழே விழுந்து மக்களே. அண்ணாச்சி காணலடா, எங்க வைத்தாரு ஐயா?
அண்ணாச்சி அங்கால போறாரு மீன் பிடிக்க.
இந்த பட்டுக்குள்ள இறங்கிட்டாரா?
ஓ
கடவுளே, எங்க வைத்தாரு ஐயா? பாப்ப நம்ம பிடிக்க முடியாதோட. இப்ப மக்களே, நாங்க முதல்ல இருக்க போய் அந்த வீடியோன்னு போட்டி இப்போ அந்த ஆத்துக்குள்ள மக்களை இப்போ மீன் பிடிக்க போகிறோம். நாங்க ஆத்துக்குள்ள போன மக்களே, இப்போ தண்ணி கூடிக்கு மக்களே.
இதுல போட்டு பாப்பா மக்களே, மீன் படுதாண்டி. இதுல படாண்டி மக்களே, அகல பக்கம் போக மக்களே. வீர நடை உடுத்து அண்ணாச்சி வந்து கொண்டிருக்கிறார். இஞ்சால பாருங்க மக்களே, எப்படி இயற்கை வளமா இருக்கேன் மக்களே. இஞ்சால வெள்ளம் வரலாட்டி மக்களே ஃபுல்லாக இயற்கை வளமா இருந்தீங்க மக்களே, வெள்ளாமை செழிப்பாக. இதுல மீன் படலாட்டி மக்களே நாங்கள் ஆத்தங்கரை பக்கம் போவோம் மக்களே. மக்களே அங்கால வடிவான பூக்கள் அடிக்கும் மக்களே, அதெல்லாம் காட்டுவோம் நாங்க. அண்ணாச்சி சொன்ன மாதிரி மீன் எடுத்துள்ளார் மக்களே. வாங்க இஞ்சால போய் பார்க்கலாம். இந்த வரம்பு கட்டெல்லாம் என்ன வடியாக பாருங்க மக்களே. இப்ப பாத்தீங்கன்னா மக்களே ஆத்தங்கரைக்கு பக்கத்துல வந்தாச்சு. வாங்க அதில் தூண்டி போடலாம். இதுல கொத்து இல்ல மக்களே, பாடுது இல்ல மக்களே, பாப்போம். வாங்க நாங்களே மீன் பிடிச்ச கால கால கழுவ போறோம். என்னோடியா எல்லாருங்க மக்களே. வா வா இங்க இருங்க. ஒரு மீன் பிடிப்போம் அண்ணாச்சி. இங்க பாருங்க மக்களே அண்ணாச்சிர வேலையை. நீ யாருங்க மக்களே எந்த வேலையை? அண்ணாச்சி ஒரு பெரிய ஒரு தப்பு பண்ணி தரேன் எனக்கு ஏத்தி. நீ அண்ணாச்சி அது என்னன்னு பாருங்க மக்களே.
எப்படி இந்த மீன் பயந்து ஓடுது?
கையே காட்டும். அது பயந்தோட இல்ல அண்ணாச்சி, தண்ணி சேட்டில் வெட்டுறது தான் மக்களே ஓடுறோம்.
ஏற்றிய பத்திரம் இப்ப என்ன இல்லை.
அது கொஞ்சம் தானே அண்ணாச்சி சேட்டில் வட்டிக்கு பரவாயில்ல அண்ணாச்சி. இங்க பாருங்க மக்களே, என்னோட எனக்கு பூ பியூட்டிஃபுல்.
Wow.
இங்க வாங்க, மஞ்சள் பூவை பாருங்க, வெள்ளை பூ மஞ்சள் பூ கலரே மாத்துது. அண்ணாச்சி வளர்த்து.
இந்த பூ
ஆ வாங்க மகளே, இப்ப தண்ணிக்குள்ள எரியலாம். இந்த பூவெல்லாம் என்னடியா போய் கொண்டிருக்கேன்னு பாருங்க மக்களே.
தம்பி,
மக்களே வா மக்களே, இது இப்போ நாங்கள் எல்லா காணொலியும் இப்போ எடுத்தோம். இப்போ முதலாட கண்டாங்க இல்லாட்டி குளிச்சு காட்டிமா உங்களுக்கு. அந்த காரணத்தால் இப்போ என்ன மக்களே, இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுகிறேன். பாய்.